ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல் ப்ரமோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம மீனா பூக்கடையை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்காங்க. அதை பார்த்து விஜயாவும் ரோகிணியும் ரொம்பவே சிரிக்கிறாங்க. ஆனால் நம்ம ரோகிணிக்கு பெரிய ஆப்பு ஒன்று காத்துட்டு இருக்குன்னே சொல்லலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, தினேஷ் வந்து பணம் கேட்டு போனார் இல்லையா, என்ன இந்த ரோகிணி பணம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு ஃபோன் கால் கூட பண்ணி சொல்கிறாளா பாரு, நம்ம மேலே இருக்கிற பயம் விட்டு போச்சுன்னு நினைக்கிறேன். சரி வீட்டுக்கே போயிட்டு வாங்கிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தினேஷ் வந்து ரோகிணியை பார்க்கறதுக்காக வீட்டுக்கே வந்துடுறாரு. தினேஷை பார்த்துட்டு நம்ம ரோகிணி ரொம்பவே திருட்டு முழி முழிக்கிறாங்க. ஐயோ இவன் வேறு இங்கே வந்துட்டானா, இவனை மறந்தே போயிட்டேனே நான் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. சரி நல்ல வேளை வீட்டில் ஆன்ட்டியும் இல்லை, ஆன்ட்டி பார்வதி ஆன்ட்டியை பார்க்கறதுக்காக போய்க்கிறாங்க, நல்ல வேளை நம்ம தப்பிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு ரிலாக்ஸ் ஆகுறாங்க. உடனே தினேஷை கூட்டிகிட்டு வந்து ரூமில் பேசிக்கிட்டு இருக்காங்க. எதுக்காக வீட்டுக்கு வந்த அப்படின்னு சொல்லி நம்ம ரோகிணி வந்து பயந்துட்டே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன ரோகிணி மறந்துட்டியா, எனக்கு கல்யாணம்னு சொல்லியிருந்தேன், 1 லட்ச ரூபாய் பணம் கேட்டிருந்தேனே, என்ன ரெடி பண்ணியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ரோகிணி இருந்துட்டு, அவ்வளோ பணம் என்னால் ரெடி பண்ண முடியல, வேணா 50,000 ரெடி பண்ணி நானே எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன், இப்போ நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம மீனாவும் முத்துவும் வண்டிக்கு பூஜை பண்ணிட்டு உள்ளே வராங்க. தினேஷை பார்த்துட்டு யார் இவன் புதுசாக இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு, என்னடா எதுக்காக இங்கே வந்திருக்க அப்படின்னு சொல்லி நம்ம முத்து கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தினேஷ் வந்து திருட்டு மொழி முழிக்கிறத பார்த்தே நம்ம முத்துக்கு வந்து சந்தேகம் வந்துடுது. ரோகிணி ரொம்பவே பயப்படுறாங்க. என்ன இந்த பார்லர் அம்மாவை பார்த்தா திருட்டு மொழியாக இருக்குது, ஏதோ தப்பு நடக்குது போலே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து வந்து யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம தினேஷ் வந்து என்ன சொல்கிறதுனே தெரியாமல் திருட்டு மொழி முழிச்சுன்னு இருக்கிறப்ப தான் நம்ம முத்து இருந்துட்டு பல்லார்னு ஒரு அடி விட்டு யார் அண்ணி அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப தான் ரோகிணி பற்றின உண்மை எல்லாத்தையுமே நம்ம தினேஷ் இருந்துட்டு முத்துக்கிட்ட சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்டது நம்ம முத்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்ன பார்லர் அம்மா, என்ன இது, இவன் சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரோகிணி பற்றின விஷயம் நம்ம விஜயாவுக்கு தெரிய வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. Thank you friends.